எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு 30 வயசுக்குள்ள மட்டும்தான் விஜய்க்கான பெரிய இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சில தனியார் சர்வே எல்லாம் இப்பயே எடுத்து பார்க்கும் போது தெரியுது, கிட்டத்தட்ட ஒரு 40 மேல இருக்கிறவங்களுமே அவருக்கு ஓட்டு போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. தென் மாவட்டங்கள்ல அப்புறம் மத்திய மாவட்டம்லாம் நம்ம பேசும்போது என்ன கிடைக்குன்னா, அவங்க வீட்டுல லேடிஸ் அவ்வளவு ஆர்வமா இருக்காங்கிறாங்க. விஜய்க்கு மகளிர் ஓட்டு இருக்குது அப்படிங்கிறதும் மறுக்க முடியாது. வெறும் ரசிகர் மனப்பான்மை மட்டுமே கிடையாது. ஏன்னா இவரை வந்து ஒரு, ஏன்னா இவருக்கு ஒரு கரிஸ்மா. ஏன்னா இப்ப பொலிட்டிக்கலை பொறுத்தளவுக்கு என்னன்னா, இப்ப இவர் முழுக்க முழுக்க என்னவாக இருக்கிறாருன்னா, அதிமுக இருக்க தலைவர்கள் மாதிரி தான் ஜெயலலிதா, எம்ஜிஆர் ரெண்டு பேருக்குமே ஃபேம் தான். விஜயும் வந்து அதை முழுமையா நம்புறாரு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கட்சியில பாத்தீங்கன்னா பவர் ஒரு சென்டர் ஃபேஸா தான் இருக்கும். விஜய், விஜய்க்கு அடுத்து புதுவை ஆனந்த். தொடர்ந்து மாவட்ட தலைவர்கள் எல்லாத்தையும், அப்புறம் பிறகு முக்கியமான நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள் எல்லாத்தையும் பிராமணர்களே போட்டா நம்ம அன்னைக்கு கேள்வி எழுப்பலாம். ஓகே, விஜய் வந்து தவெக வந்து பார்ப்பன கட்சி அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்பலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
vijay katchi தொடங்கப்பட்டதுல இருந்தே எல்லா ஊடகங்கள்லையும் விவாத பொருளா இருக்கு. அதுல அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத விட என்ன செய்யலைங்கிறதும் டிஸ்கஷன்ல வருது. இப்போ மாவட்ட செயலாளர்கள் பட்டியலும் வெளியாகி இருக்கு. மாவட்ட செயலாளர்கள் நியமனத்திலையும் கூட பின்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத விவாதிக்க தொடங்கியிருக்காங்க. இப்போ முதல் கட்டமா ஒரு 19 மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வந்திருக்கு. மீதம் இருக்கிற பட்டியல் ஏன் இன்னும் வரல? vijay ஏன் முழு நேர அரசியலுக்கு வரல? பரந்தூருக்கு போனாரு, அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு நிறைய கேள்விகள் அதை சுத்தி போயிட்டே இருக்கு. இப்போ vijay கட்சிக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு? நம்ம ஊடகங்கள்ல பேசாத விஷயம் அப்படின்னா என்ன போயிட்டு?
இல்ல, இப்ப vijay கட்சியை ஆரம்பிச்சு முழு நேர அரசியல் வரல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அதை ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வீட்டுல இருந்துமே அரசியல் ஆரம்பிக்குது. அது எல்லாருமே ஒரு அரசியல் தாக்கத்தோடய அரசியலோட இதில் தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது என்னன்னா, vijay வந்து கிட்டத்தட்ட 2009 காலகட்டங்களே அரசியலுக்கு வந்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஈழ பிரச்சனை பேசுனதுலேருந்து சரி, அதுக்கு அடுத்து வந்து மோடி சந்திச்சது, அரவிந்த் கெஜ்ரிவாலை போய் சந்திச்சது, அப்புறம் ராகுல் காந்தி சந்திச்சது, இது எல்லாமே ஒரு மாதிரி மறைமுகமா வந்து ஒரு ஏதோ ஒரு விதத்துல அந்த அவர்களுக்காக ஆதரவுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு போயிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக தான் அந்த மாதிரி அப்படியே தான் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கிறாரு. தொடர்ந்து சில விஷயங்கள் இங்க இருக்க நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் பேசிட்டு தான் இருக்கிறாரு. என்னன்னா அரசியல் கட்சியை அவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கல. ஏன்னா இன்னும் சொல்ல போனா கடந்த தேர்தலில் வந்துட்டு அதுவுமே பெரிய நீங்க பார்த்துருப்பீங்க, ட்ரெண்டிங்காக தான் இருந்துச்சு. ஒரு நேரத்தோட சைக்கிள்ல போனனாலதான் மாறுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசு பொருள் வந்துச்சு. அப்ப அவர் யார் சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அந்த நடிகர்களை சுத்தி எப்போதுமே தமிழகத்தை பொறுத்தளவு அரசியலுங்கிறது இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ அவர் என்னன்னா, அது வரைக்கும் ஒரு மறைமுகமான அரசியலோ ஒரு மாதிரியான அரசியல் யாருக்கு சார்பு யாருக்கு ஆதரவு அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு அந்த சூழல்ல தான் என்னன்னா தான் ஒரு கட்சி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுல பண்ணி இது பண்ணியிருக்காரு. அவரு குறிப்பா வந்து அவர்களுக்கு அறிஞர்கள் சொல்லுவாங்க என்னன்னா, 3 பேர் செஞ்ச தவறு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவர் சூழலா சொல்லுவாங்க. யாருன்னா விஜயகாந்த், ரஜினி, கமலஹாசன். இவங்க 3 பேருமே திரைத்துறையில இருந்து வந்துட்டு இப்பத்த சமீபத்துல கட்சியை ஆரம்பிச்சு ஒரு இது பண்ணாங்க. அப்ப இவங்க 3 பேர் பண்ண தப்பு என்னன்னா, இவங்க எல்லாமே மேல இருந்து கட்டமைச்சிட்டு வந்தாங்க கட்சியை, இவங்களை மையப்படுத்தி இருந்தது கட்சி. ஸோ இவர் என்னவா பாக்குறாருன்னா, நான் கீழே இருந்து கட்டமைச்சிட்டு போனேன். பாத்தீங்கன்னா அதுல இருந்தா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த உள்ளாட்சி தேர்தல் நிக்க வைக்கிறாங்க.
இவங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மாதிரி உள்ளாட்சி தேர்தல் வருது, அதுல வந்து விஜய் மக்கள் இயக்க சார்பா நிற்கிறாங்க. அதுக்கடுத்து கீழ இருந்து நலத்திட்ட உதவிகள், அந்த மாணவர்களுக்கான விஷயங்கள். ஏன்னா அங்க இவங்க வந்து இந்த இப்ப இருக்க ஜென்ரேஷனோ அந்த மாதிரி இல்லாம கல்வி உதவி, அடுத்து யார் அரசியல் படுத்தணும், அவங்களோட டார்கெட் யாரு, அதுல இருந்து தெளிவா ஃபோக்கஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாணவர்களுக்கு நல உதவி திட்டம் இருக்குது, நோட்டு புக் கொடுக்கறது, அப்புறம் ரத்த டொனேஷன் பண்றது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு அவங்க ஒரு அரசியலா வந்து தன்னை அப்பையிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பரிணமிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது தான் அந்த காலம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ணி தான் கட்சி ஆரம்பிச்சு அதுல இருந்து இப்ப பயணிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வரும்போது இப்ப திமுக அதிமுக போன்ற கட்சிகள்லயே பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல இருக்குன்னா தேசிய கட்சின்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல இருக்க தேசிய கட்சி பாஜக, அதுலயே வந்து மாவட்ட செயலாளர்கள் டக்குன்னு ஒரே இது அறிவிப்பா வந்துச்சா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்குல்ல. அதுலயுமே என்னன்னா ஃபர்ஸ்ட் 33 பேர் விட்டாங்க, 33 34 பேரை விட்டாங்க. அதுக்கடுத்து ஒரு 20 பேரை விடுறாங்க. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் இது பண்ண போறாங்க, இன்னைக்கு விட போறாங்க 20 பேரை. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் இந்த மாதிரி இருந்துட்டு இருக்குது. ஸோ அப்படி இந்த மாதிரி ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பு தேசிய அளவில் இருக்க ஒரு கட்சிக்கு இங்க வந்து ஒரு ரோட் மேப் போட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணி இது பண்றதுக்கே அந்த டைம் ஆயிருது. ஒன்று அவங்க யார் யார் பேசணும் என்னென்ன பேசணும். இப்போ இவங்களுக்கு இப்போ ரசிகர் மன்றத்தில் இருப்பாங்க. இப்போ ரசிகர் மன்றத்தில் இருக்கும்போது ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 300 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், 300 பேர் பொறுப்புல இருக்காங்க. ஆனால் கட்சியில வரும்போது பொறுப்பு போட முடியுமா? முடியாது. அதுல யாரு இது நல்லா இருக்காங்க, அதுல யாரு சரி பண்ணணும், அவங்கள யாரை கொண்டு வந்து அரசியல் பயன்படுத்தணும், இவங்க வந்து அரசியலை எப்படி எடுத்துட்டு போவாங்களா, கட்சியை வந்துட்டு ரசிகர் மன்றத்துல இருந்து எப்படி அரசியல் மன்றமா கன்வெர்ட் ஆகுது. ஸோ இந்த விஷயம்லாம் இருக்குது. அது போக என்னன்னா இப்ப திமுக அதிமுகல ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னா இப்ப இந்த மாவட்டங்கள் வந்துட்டு ஒரு தொகுதியில 2 தொகுதி வந்துடும், ஒரு மாவட்டத்தில் இருக்கிறதே 2 தொகுதி வந்துடும். இல்லை ஒன்றியம் வந்துட்டு இந்த தொகுதியில சார்ந்திருக்கும், இன்னொரு தொகுதியில இருந்திருக்கும். அப்ப இந்த தொகுதியில ஆட்கள் வேலை பார்க்கறதா இல்லை இந்த தொகுதிக்கு எம்எல்ஏக்கு வேலை பார்க்கறதா, இந்த மாதிரியான சிக்கல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னா கிளவரா ஒரே தொகுதிக்குள்ள வர மாதிரி அந்த ஒன்றியத்தையும் மாவட்டத்தை பிரிக்கிற மாதிரி பாக்குறாங்க. ஸோ இது எல்லாமே அந்த ரோடு மேப் எல்லாமே போட்டு தான் இது கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணணும்னு சொல்லி தான் அவங்க அந்த காலம் எடுத்துக்கிட்டது. நமக்கு கிடைச்ச தகவல் வரைக்கும் அந்த நம்ம விசாரிக்கும் போது அவங்க என்ன மாதிரியான ஸ்ட்ரக்சர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி. அதை தாண்டி இன்னைக்கு எல்லாமே ரசிகர் மன்றத்துல இருந்து வந்தாலுமே வெளியில இருந்து சில வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரசிகர் மன்றத்தையும் விட்டுற முடியாது. வெளியில இருந்து அரசியல் புரிதலோட
இல்லை, வெளியிலேருந்து இன்னும் யாரும் வந்து சேர்ந்த மாதிரி நமக்கு செய்திகள் தெரியலையே. எல்லாமே அந்த மன்றம் சார்ந்த ஆட்களை தான் நம்ம பார்க்குறோம். ஒரு பெரிய ஃபேஸஸ்.
இல்ல வெளியில இருந்து நிறைய பேர் இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க வெளியில இருந்து நிறைய பேர். இப்ப பெரிய பேசுனா இப்ப இந்த எப்படி சொல்றது, இப்ப அந்த மாநாட்டப்ப தீர்மானம் ஒருத்தர் வாசிக்கிறாரு, அவர் கட்சி சார்ந்தவர் கிடையாது. அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது தானே வந்து சேர்றாங்க.
ஓகே,
இப்ப இந்த முனைவர் சம்பத்குமார் எல்லாம் கூட அவங்க எல்லாம் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே வராங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு அதுல இருக்க முக்கிய பிரபலங்களா இருக்கக்கூடியவங்களுமே கட்சி மன்றத்துல இருந்து பெருசா இல்லை, இவரோட ஐடியாலஜிக்கலா தான் இருக்காங்க, கட்சி சார்ந்து வராங்க. அது போக எப்படி சொல்றது, இப்ப மன்றத்துல இருந்துன்னு பார்க்க போனா இவர் புதுவை ஆனந்த் இருக்காரு, இவர் வெங்கட்ராமன் இருக்காங்க, இந்த மாதிரி நபர்கள் தான் இருக்காங்களே தவிர அதை தாண்டி இன்னொரு இதுவும் வர இப்ப மீடியால வந்து பேசக்கூடிய நபர்களுமே மன்றத்தாட்கள் நம்ம சொல்லிட முடியாதுல்ல. புதுசா வந்து இருக்கவங்க இவரோட
இல்லை, பொதுவாக இந்த மாதிரி நடிகர்கள் வரும்போது நம்ம விஜயகாந்த், கமல்ஹாசன்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா வேற கட்சியிலேருந்து வந்தாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், இந்த மாதிரி வெளியில நல்லா தெரிஞ்ச பெயர்கள் ஆட்கள் உள்ள வந்தாங்க.
ம் ம்
ஆனால் விஜய் கட்சிக்குள்ள ஒரு வருஷம் ஆக போகுது, பிப்ரவரி 2 வந்தா இது வரைக்கும்.
மறைமுகமா சில விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப என்னன்னு கேட்டோம்னா நம்ம கிடைச்ச தகவல்னா பாஜக தான் நிறைய பேர் போய் சேர்ந்திருக்காங்க, மாவனையில பொறுப்புல இருக்கக்கூடியவங்க.
ஓகே,
இப்ப ஒவ்வொரு அணியெல்லாம் இருக்கும்ல, இப்ப ஒவ்வொரு அணி இப்ப சிறுபான்மை அணியில இருக்கலாம், அல்லது வேற அந்த சமுதாயம் சார்ந்த சில அணிகள்லாம் இருக்குல்ல, ஓபிசி இந்த மாதிரிலாம் அதுல இருந்து சேர்ந்தவங்களுமே இப்போ எங்க சேர்ந்துட்டு இருக்கிற தகவல் தான் வந்துட்டு இருக்குது.
ஆமாம். இன்னும் அவங்க அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணாம
அஃபிஷியலா இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. இப்பதான் பொறுப்புகள் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பொறுப்புகள் இப்போ என்னன்னா ஒரு பொறுப்பு கொடுத்துட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே.
இப்போ இவர் கொள்கை பரப்பு அணி செயலாளர் இவர், கொள்கை பரப்பு இணை செயலாளர் இவர் அப்படின்னா தெரிஞ்சிடும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி பொறுப்பு போடாததுனால தான் இன்னும் யார் யார் உள்ள இருக்காங்க அப்படிங்கிறது அஃபிஷியலா தெரியாம தான் இருக்குது.
ஸோ இவங்க வந்து
ஆனா இது போக மறைமுகமா சில அதிமுகல இருக்க இப்போ கரண்ட்ல இருக்க எம்எல்ஏக்களோடையும் இல்ல முன்னாள் எம்எல்ஏக்களோடய பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. அது போக சில தொழிலதிபர்களோட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறாங்க. அது போக என்ன சொல்றதுன்னா இப்ப கட்சியில இருக்கிறாங்க ஒரு முக்கியமான என்ன சொல்றதுன்னா சிறு கட்சியில இருக்காங்கல்ல, ஒரு சமுதாய வாக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய சிறு கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் அவங்கள்ட்டையும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு தான் சொல்றாங்க.
ஆமா.
ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணது என்னன்னா அந்த மாநாடு வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. விஜயோட ஐடியாலஜிக்கல் என்ன, விஜயோட கட்சி ஸ்ட்ரக்சர் என்னவா இருக்க போகுது, இவர் யாரை எதிர்த்து அரசியல் களம் காண போறாரு, இது எல்லாமே ஒரு கேள்விக்குறியா தான் இருந்தது. அவர் மாநாட்டுல சில விஷயங்கள் தெளிவுபடுத்தின பிறகு சில இன்னும் ஏன்னா இப்ப வந்துட்டு போயிட்டாங்கன்னா அந்த சொல்ற மாதிரி ஒரு பார்கெனிங்கோ இல்லை அந்த அவங்களுக்கு அந்த சீட்டு கிடைக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்களா இருக்குதுல்ல. ஸோ முதல்ல அவங்க ஒரு கட்டமைப்பை கிரியேட் பண்ணி, ஏன்னா இப்போ கட்சி ஆரம்பிச்சு 2வது ஆண்டு வரப்போகுது, இந்த பிப்ரவரி 2 வந்துச்சுன்னா சரி ஒரு ஆண்டு முடிவு வரப்போகுது.
ம்.
ஸோ அதுக்குள்ள அவங்க ஓரளவுக்கு அது நிர்வாகிகளை நிரப்பணும் அப்படிங்கிற வேலையிலையும் இருக்கிறாங்க.
இப்ப அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் bussy anand தான். விஜய்க்கு அடுத்தபடியா அவருடைய முகம் தான் அதிகமா வெளியில தெரியுது.
ம் ம் ம்
ஆனா நம்ம நியூஸ் பார்க்கும்போது அந்த மாவட்ட செயலாளர்கள் நியமனம் உள்ள விஜய் இன்டர்வியூ பண்றாரு. ஆனா bussy ஆனந்தை வெளியில அனுப்பிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அந்த நேரத்துல வந்து என்னன்னா சில விஜய் வந்து கிளவரா இருக்கிறான்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டா அந்த கட்சியில வந்து வியூக வகுப்பாளராக ஜான் ஆரோக்கியசாமி இருக்காங்க. அவங்க மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, அதுக்கப்புறம் பாம்பேல இவங்களுக்கு சிவசேனா, அந்த மாதிரியான கட்சிகள் நிறைய இதுக்கு ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் கடைசியா வந்து இங்க நாம் தமிழர், அப்புறம் அதிமுக சில முன்னாள் அமைச்சர்களுக்கு அவங்க எல்லாத்தையுமே வேலை பார்த்த ஒரு அனுபவம் கொண்ட ஒரு ஜான் ஆரோக்கியசாமி அதுக்குள்ள இருக்கிறாரு, வியூக வகுப்பாளராக இருக்கிறாரு. ஸோ அந்த ஆடியோ வெளியாகுது. அந்த ஆடியோ வெளியானாலுமே என்னன்னா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், இது ஏற்படுத்தும்னு சொன்னாங்க. ஏன்னா அதுல ஜான்னு யாருன்னு தெரியாது. ஸோ அந்த ஆடியோ வெளியில வந்தா என்ன, வெளியில வர என்ன அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்போ அவர் கிளவரா ரெண்டு பேர்த்தையும் பேலன்ஸ் பண்றாரு. ஏன்னா எனக்கு நிறைய உரை வந்து ஜான் தான் முடிச்சிருக்கிறாரு அந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் போட்டு இது பண்ணும்போது.
ஓ!
ஸோ அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது என்னன்னா அப்போ ஆனந்தும் வேணும், ஜானும் வேணும். ஸோ அப்போ ஜானை எந்த இடத்துல வைக்கணும், ஆனந்த் எந்த இடத்துல வைக்கணும், அது விஜய் கிளவரா தெரியுது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சியோட கட்டமைப்பை உருவாக்கிட்டு இருக்கிறது, யார் யாருக்கு நிர்வாகிகள் போடுறது, அப்புறம் யார் யாரெல்லாம் வந்து ரசிகர் மன்றத்தில் தீவிரமா செயல்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட் எல்லாமே புதுவை ஆனந்த் கிட்ட தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒன்னா சேர்ந்து தான் எல்லாமே பண்றாங்க.
இப்ப அடுத்த கட்டமா அவங்க என்ன பண்ண போறாங்க? இப்ப வேங்கை வயலுக்கு விஜய் போவாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு.
ஆமா.
அந்த தகவல் வந்ததுனால தான் இப்போ கவர்மெண்ட்டே அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு அவரை பார்த்து பயப்படுறாங்க, இல்லை அவருடைய போகும்போது பெரிய இம்பாக்ட் இருக்குன்னுலாம் பேசுறாங்க.
ம்.
விஜய்க்கு என்ன பிளான்ஸ் இருக்கு அடுத்தடுத்து?
இல்ல அடுத்து அவரு எனக்கு தெரிஞ்ச இந்த படம் இது பெரிய பட்ஜெட்ல போயிட்டு இருக்குது. இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 700 கோடின்னு சொல்றாங்க. அதனாலதான் வந்து சின்ன கீறல் கூட விழாம பாத்துக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கிற மாதிரியும் தகவல் வருது. ஸோ இவர் வந்து ரொம்ப இதுல இந்த படம் முடிச்சதுக்கு பிறகுதான் 2-3 பிளான் இருக்கிறத சொல்றாங்க. என்னன்னா ஒண்ணு மண்டல வாரியா போறது, ஒரு மாநாடு மாதிரி பண்றது, அப்புறம் நடைப்பயணம், இந்த மாதிரியான திட்டங்கள் இருக்கிற மாதிரின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து நடைப்பயணம், இந்திய அரசியலே பொறுத்தளவு நடைப்பயணங்கிறது ஒரு முக்கியமான, ஏன்னா காந்தி ஆரம்பிச்சிருது, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா நடைப்பயணம் ஆரம்பிச்சு இப்போ ஆந்திராலாம் கூட ஜெகன்மோகன் ரெட்டிலாம், பாரத் ஜோடோ, இதெல்லாமே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஜெகன்மோகன் ரெட்டி, ராகுல் காந்தி, பாரத் ஜோடோ பார்த்தோம்.
சமீபத்தில் கூட தமிழ்நாட்டில் அண்ணாமலை கூட நடைப்பயணம் பண்ணாரு. ஸோ அப்புறம் இவர் நமக்கு நாமேவும் போனாரு முதல்வர் 2016 தேர்தலில்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி நடைப்பயணங்கிறது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு, இம்பாக்ட் இருக்குது. அந்த மாதிரியான போறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறது அவங்க ஒரு ஆலோசனை பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த இது முடிஞ்சதுக்கு அப்புறம், படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து ஃபோர்ஸா அரசியல் தான் அவருக்கானது. அடுத்து யார் கூட கூட்டணி போக போறோம், யார் கூட என்ன இருக்க போறோம் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் இருக்கு. ஏன்னா 2026 தேர்தலுங்கிறது தமிழ்நாட்டுல ஒரு பரபரப்பான ஒரு சூழலாக இருக்கு. இவங்களோட முதல் தேர்தலாகவும் இருக்க போகுது. அதுல இவர் என்ன மாதிரி முடிவு பண்ண போறாங்க? ஏன்னா சீமான் மாதிரி வாக்கை வீணடிக்க போறாரா? ஏன்னா வீணடிக்க போறாங்கன்னு சொல்றதுன்னா அது உங்களுக்கான ஒரு வாக்கு தான் இருக்குது. அது யாருக்கு என்ன அப்படிங்கிறது ஒண்ணு தெரியல. அவருக்கான அது ஒரு தனி செல்வாக்கா இருந்துட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு இது பண்றாரா, இல்ல பவன் கல்யாண் மாதிரி யோசிச்சு யாரோட இங்க இருக்க கட்சிகளோட கூட்டணி வச்சு துணை முதல்வராகிறாரா, இல்ல அவரே முதல்வர் கேண்டிடேட்டா வர போறாரா அப்படிங்கிற ஒரு வியூகமும் அவங்க கூட இருக்குது.
இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்க்கும்போது திமுக தரப்புல இருந்து விஜய் பேரை குறிப்பிடாம விமர்சனங்கள் நிறைய வருது.
ம்.
முதல்வரை கூட நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவில் இணையக்கூடிய அந்த நிகழ்வுல பேசும்போது நேற்று வந்தவங்க எல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாரு.
ம்.
RS பாரதியும் அதே மாதிரி பேசியிருக்காரு. இந்த விமர்சனங்கள் எப்படி பார்க்கலாம்? இப்போ திமுகவுக்கு வந்து விஜய் அப்படிங்கிறவர் ஒரு கன்சர்னா இருக்காரா?
உண்மை. ஏன்னா இன்னைக்கு எடுத்துட்டீங்கன்னா டேட்டாவோட அவன் வச்சிருக்கான். என்னன்னா 1 கோடிக்கு மேல பேர் உறுப்பினராக சேர்ந்துட்டாங்கன்னு அவன் ஆன்லைன்ல டேட்டாவோட வச்சிருக்காங்க. 1 கோடிக்கு மேல உறுப்பினர் சேர்ந்துட்டாங்கன்னு. அது நம்ம வந்துட்டு இல்ல அவன் ஆன்லைன்ல மறுக்கலாம் இது பண்ணனா எல்லாருமே ஆதார் கார்டை போட்டு தான் இணைஞ்சிருக்காங்க. அப்ப ஆதார் கார்டு பொய் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். இப்ப திமுக அதிமுக அந்த மாதிரி பட்டியல் வெளியிட முடியுமா? இவ்வளவு பேர் இருக்காங்க, இந்த மாதிரி இருக்காங்க, இந்த மாதிரி சொல்றாங்களா, 1.5 கோடிக்கு மேல தொண்டர்கள் இருக்காங்க, இப்படி இருக்கான்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, அவங்களுமே 1.5 கோடி 2 கோடிலாம் சொல்றாங்க.
அப்ப அந்த பட்டியல் வெளியிடலாம், இவ்வளவு பேர் இருக்காங்க. இப்ப இவங்க என்னன்னா சிஸ்டமேட்டிக்கா வச்சிருக்காங்க. ஒரு 1 கோடிக்கு மேல அவங்களுக்கு உள்ள உறுப்பினர் சேர்ந்துட்டாங்க ஆதார்ல. ஏன்னா அந்த ஆதார் கார்டு போட்டு தான் சேர்ற மாதிரி ஒரு டெக்னிக்கல் வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பதட்டம் இருக்க தான் செய்யும். ஏன்னா விஜய்ங்கிறது ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான இதாக தான் இருப்பார். ஏன்னா இப்போ சொல்ல போனா வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படிங்கிறது அவங்களோட கால்குலேஷனா இருக்குது.
இல்லை, அது சினிமாவில் விஜய்க்கு அப்படி ஒரு ரசிகர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க.
ம்.
பட் ஓட்டு போடுறதுன்னு வரும்போது நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நிறைய விஷயங்களை மைண்டில் வச்சுதான் டிசைட் பண்ணுவாங்க, இவருக்கு ஓட்டு போடணுமா வேணாமா.
இல்ல அதுதான் சொல்றேன். இப்ப என்னன்னா இப்போ ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஒரு முடிவா இருக்கிறாங்க. இது எப்போதுமே ஒரு மாற்றம் வரும்போது எல்லாருமே அதுக்கு இப்போ கமல் வந்தாங்க. கமல் வரும்போதுமே இப்போ அந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல 1.5 லட்சம் 1 லட்சம் இந்த மாதிரி வாக்கெல்லாம் வாங்கின முக்கியமான பாக்கெட்ல எல்லாம் விழுந்தது. ஸோ அந்த மாதிரி இப்போ விஜய் வந்து ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லா வரும்போது விஜய் மேல என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னா ஒரு நியூட்ரலான ஒரு ஃபேஸா வராப்புல. ஸோ இந்த இது இந்த இது அப்படிங்கிற ஒரு சமூகமா அப்படிங்கிற மாதிரிலாம் வரல, ஒரு நியூட்ரலான ஒரு ஃபேஸோட வராரு. அது போக என்னன்னா எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு 30 வயசுக்குள்ள மட்டும்தான் விஜய்க்கான பெரிய இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சில தனியார் சர்வே எல்லாம் இப்பயே எடுத்து பார்க்கும் போது தெரியுது, கிட்டத்தட்ட ஒரு 40 மேல இருக்கிறவங்களுமே அவருக்கு ஓட்டு போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குது.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப வந்து இவர் தனியா நின்னாங்கன்னா திமுக வெற்றி நிச்சயமா, அதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா பயங்கரமா ஓட்டு சேதரும். அது திமுக இருந்து வரும், அதிமுக இருந்து வரும், இப்ப இருக்க பாஜக இருந்து கூட வரும். எல்லாத்துட்டையும் அந்த ஓட்டு செதறும். அப்ப வரும்போது திமுக 200 நிச்சயமா 200. இவர் தனிச்சு நின்னாருன்னா நிச்சயமா 200 வரக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனா இவர் யாரு கூடயாவது ஒரு கூட்டணின்னு போயிட்டாருன்னா ரொம்ப கஷ்டம். அப்ப இவர் வந்து ஒரு பவர்ஃபுல் அங்க ஒரு தான் மாறுவார்.
2011 விஜயகாந்துக்கு இருந்த அந்த மாசம் இருக்கும்னு அந்த மாதிரி சொல்லலாமா?
இருக்கும். இப்ப அதான் சொல்றேன்ல, இப்ப இவங்க வந்துட்டு என்னன்னா, இப்ப நிறைய இப்ப இவங்க இன்னொரு விஷயம் சொல்றாங்க என்னன்னா, இப்ப தென் மாவட்டங்கள்ல அப்புறம் மத்திய மாவட்டம்லாம் நம்ம பேசும்போது என்ன கிடைக்குன்னா, அவங்க வீட்டுல லேடிஸ் அவ்வளோ ஆர்வமா இருக்காங்கிறாங்க. இப்ப மகளிர் உரிமை தொகை இப்ப இந்த பட்ஜெட்ல கூட்ட போறதா கூட சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு தகவல் வந்துட்டு இருக்குது. ஏன்னா இப்ப மகாராஷ்டிரா எலெக்ஷன் ஒரு முன்மாதிரியா இருந்துச்சு. என்னன்னா ஒரு கிட்டத்தட்ட இந்த 6 ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அவங்க அந்த மகளிருக்கான உரிமை தொகை அறிவிக்கும் போது அது பெரிய இம்பாக்ட் பண்ணுச்சு. ஸோ அதனால இங்க தமிழகத்திலையும் வந்து இந்த பட்ஜெட்ல கொஞ்சம் கூடுதலா அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, கூடுதலா அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை எல்லாம் போயிட்டு இருக்கிற மாதிரியும் ஒரு விஷயம் தகவல் வெளியில வந்துட்டு இருக்கு.
1000 ரூபாங்கிறத இன்க்ரீஸ்.
ஸோ அப்படி இருக்கும்போது அதையும் தாண்டி விஜய்க்கு மகளிர் ஓட்டு இருக்குது அப்படிங்கிறதும் மறுக்க முடியாது. வெறும் ரசிகர் மனப்பான்மை மட்டுமே கிடையாது. ஏன்னா இவரை வந்து ஒரு, ஏன்னா இவருக்கு ஒரு கரிஸ்மா. ஏன்னா இப்ப பொலிட்டிக்கலை பொறுத்தளவுக்கு என்னன்னா, இப்ப இவர் முழுக்க முழுக்க என்னவாக இருக்கிறாருன்னா, அதிமுக இருக்க தலைவர்கள் மாதிரி தான் ஜெயலலிதா, எம்ஜிஆர் ரெண்டு பேருக்குமே ஃபேம் தான். இவங்க திமுக ஐடியாலஜிக் பேஸ்ட்ல இருக்கிற ஒரு கட்சி. ஆனா இவங்க ரெண்டு பேருமே ஐடியாலஜில இருந்தாலுமே ஃபேம். அப்ப ஒரு இந்த இதுக்கு மட்டும்தான் வந்து அவங்களுக்கான ஓட்டுகள் அந்த மாதிரி வந்துட்டு இருந்தது. அப்ப விஜயும் வந்து அதை முழுமையா நம்புறாரு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கட்சியில பாத்தீங்கன்னா பவர் ஒரு சென்டர் ஃபேஸா தான் இருக்கும். விஜய், விஜய்க்கு அடுத்து புதுவை ஆனந்த். இப்ப இங்க எடுத்துட்டோம்னா ஜெயலலிதா, ஜெயலலிதா அடுத்து சசிகலா, இப்படிதான் இருக்குது. இந்த ஒரு காம்பேக்ட் இப்படியே இங்க அப்ளை பண்ணி பாருங்க. ஸோ இதுல தெளிவா இருக்கிறாரு. ஸோ அப்ப இவர் என்னன்னா இவரோட சென்டர் ஃபேஸ்ல வச்சுட்டு தான் தேர்தல் சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவா இருக்கிறாரு. அதில் வந்து தனிச்சு நிற்கிறாரு, கூட்டணியில் போறதா அப்படிங்கிறதுலாம் வந்து, ஏன்னா இப்போதையுமே வந்து கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருங்கிற மாதிரியும் அந்த சைட்ல தகவல் வருது. எந்த கட்சிகளோட பேசணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யாரோட பேசிட்டு இருக்காங்க, என்ன போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அது வெளிப்படையா வந்து திமுகவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒருவேளை அந்த கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னா. அதுக்கு இப்பையிலேருந்தே சில வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இப்ப சீமானை பேச விட்டது கூட அதுவா கூட இருக்கலாம், கூட ஒரு வியூகம் வைக்கலாம், கேள்விகள் வரதா செய்யுது.
இப்போ ரீசெண்டாக அஜித்க்கு பத்மபூஷன் அவார்டு கொடுத்துருக்காங்க. அதுல ஏதாவது அரசியல் இருக்குன்னு பாக்குறீங்களா? அவரு
விருதுனாலே அரசியல் தான் இங்க இந்திய சூழலை பொறுத்தளவு. ஒரு திரைப்படத்துல எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அந்த இவர்களுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அது எல்லாமே அரசியலாக தான் பார்க்கப்படுது. அதை தாண்டி இங்க ஒரு சிலருக்கு தான் என்ன சொல்றது, எவ்வளவோ இதா இருந்த அது கொடுக்கக்கூடிய காலத்தை பொறுத்து இருக்குது.
இல்லை இந்த நேரத்துல கொடுக்குறாங்கன்னா இதுல என்ன மாதிரி? ஏன்னா விஜய் அவருடைய சமகால போட்டியாளர் அரசியல் களத்துக்குள்ள வராரு.
அல்ல அவரு போட்டியாளராக பார்க்க வேணாம்னு சொல்லிட்டாரு. நாங்க எங்களை வாழ்கன்னு சொல்லிட்டு தான் நீங்க எப்ப வாழ்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு மெச்சூர்டான ஒரு பதில் சொல்லிட்டாருல. ஸோ அதனால
இல்ல அவரை வச்சு ஒரு கேம் இங்க ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படின்னு?
இல்ல அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இது என்னத்த தாக்கத்தை ஏற்படுத்து? இப்ப பாஜக கொடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு பாஜக போய் கிளைம் பண்ணிக்க முடியுமா? அப்ப அது அவங்களுக்கு தானே ஒரு இதாக ஆகும்.
இல்ல அஜித் பின்னாடி இருக்க ஒரு கூட்டம் இருக்குல்ல, அஜித் ஃபேன்ஸ் யாருக்கு ஓட்டு போட போறாங்கன்றது தான்.
இல்ல அஜித் ஃபேன்ஸ் பல நீங்க சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு என்னதான் ஒரு கருத்து கணிப்பு நேரடியா ஒரு இருந்தாலுமே இந்த சோசியல் மீடியாவோட கருத்து கணிப்பு மிகப்பெரிய பிரதிபலிப்பை ஏற்படுத்துது இந்த சமூகத்துல. அப்படி பார்க்கும்போது அவங்களே சொல்றாங்க, விஜய் நாங்க ஆதரிக்கிறோம், விஜய் நாங்க இது பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல தான் வந்துட்டு நிக்கிறாங்க. ரொம்ப தீவிரமா இருக்கு. அங்க யார் வேலை பார்த்துருப்பாங்கன்னா, அவங்களுக்கு இப்ப விஜய்க்கு யார் எகென்ஸ்டா இருக்காங்களோ ஏதோ ஒரு கட்சி, அந்த கட்சியில இருந்து கூட சில பேர் அந்த மாதிரி கூட கிரியேட் பண்ணி போடலாம்.
ஓகே.
இப்படி இது பண்ணிக்கலாம், இது அவங்க ஒரு மாதிரி கூட உருவாக்கலாம். ஸோ அதுதான் இருக்குமே தவிர நேரடியா விஜயும் அஜித்தும் அந்த அப்புறம் வரும்போது பார்த்தா போஸ்டர்ஸ் நிறைய பேர் அஜித் ரசிகர் மன்றத்துல இருந்து போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க.
ஆமா, அஜித் ரசிகன் விஜய் தொண்டன் அப்படின்லாம் போடுறாங்க.
நிறைய பேர் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அவங்க அதை அசால்ட்டா எடுத்துட்டு போறாங்க. என்னன்னா இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷனுங்க இந்த ஐடியாலஜிக்கல் தத்துவம், அந்த கொள்கை இதெல்லாம் விட்டு இன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அழகான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு ஃபன்னான ஒரு வாழ்க்கை, ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, எதை பத்தி கவலைப்படாம இதெல்லாம் இல்லாம. ஸோ அது இதுல பார்க்கும்போது அவன் அன்னைக்கான ஒரு கடமை, ஓட்டு போடுறது ஒரு கடமை, அன்னைக்கு யாரா இருந்தா என்ன அதோட அடிச்சுட்டு விடுறாங்களே தவிர அந்த அப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு பேச்சு வருது, அப்படிதான் இருக்குதே தவிர இங்க அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
இந்த படத்தோட போஸ்டர் பாத்தீங்கன்னா ஜனநாயகன் பேர் வச்சிருக்காங்க.
ஆமா இருக்கலாம், அதுதான் சொல்றது. அவரு ஒரு ஜனநாயகத்தை நோக்கி தான் போற மாதிரி இருக்கலாம். ஏன்னா ஹெச் வினோத் அவர் ரொம்ப ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது டைலாக் ரைட்டர், ரொம்ப பியூட்டிஃபுல்லான டைலாக் ரைட்டரு. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் படத்திலேயே இங்க இருக்க எளிய மக்களுக்கான பிரச்சனைகள், அந்த கம்யூனிசத்துல இருக்க அந்த இன்னைக்கு என்னவா இருக்குதுங்க கூடிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் இங்க ஏமாற்றப்படுறோம் அப்படிங்கிற ஒரு இது எல்லாமே இன்னைக்கு அரசியல் அதை பொருத்தி பாருங்க. இன்னைக்கு ஆசை வார்த்தை கூறுறாங்க, அது பண்றோம் இது பண்றோம் அப்படின்னு ஆசை வார்த்தை கூறுறாங்க. ஆனா அதை நம்பிதான் நம்ம ஓட்டு போறோம். இந்த படத்தை அப்படியே அரசியல் அப்ளை பண்ணி பாருங்க. நம்ம பணம் கொடுக்குறோம், பணம் அவன் என்ன சொல்றோம், எவ்வளோக்கு எவ்வளோ ஏமாற்றுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அவன் இது பண்ற ஆசை தூண்டுறோமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தா இப்போ மக்கள் என்னவா நினைச்சிட்டு இருக்காங்க, ஓட்டு போறது என்ன. அன்னைக்கு அந்த சில முக்கியமான அரசியல் தலைவர்கள்ட்ட பேசும்போது அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த லாஸ்ட் 24 ஹவர்ஸ் தான் அந்த முடிவு பண்ணக்கூடியது அப்படிங்கிறது. அப்ப அந்த லாஸ்ட் 24 ஹவர்ஸ்ல அவங்க என்ன மாதிரியான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க, என்ன மாதிரியான தேர்தல் அறிவிப்புகள் வெளியிடுறாங்க. இப்ப இலவசம்னு சொல்லும் போது அவன் என்ன பண்றான் ஆட்டோமேட்டிக்கா, இப்ப பயிர் கடன் ரத்துங்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து கல்வி கடன் ரத்துங்கிறாங்க, அப்புறம் விவசாயிகள் என்ன ஒரு டைம் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ தொடர்ந்து அந்த மாதிரி வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக் ஓகே இந்த கவர்மெண்ட் வந்தா நமக்கு பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறாங்க. அதுக்கடுத்து இருக்குதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி இருக்குது இல்ல. ஸோ இது எல்லாமே தான். இப்போ அந்த மாதிரியான ஒரு இயக்குனர்கிட்ட இப்போ அந்த படம் எடுத்திருக்காரு. தொடர்ந்து அவர் இந்த மாதிரி அரசியல் சார்ந்து அவர் நல்ல ஒரு டைலாக் ரைட்டர், அரசியலா சூப்பரான ஒரு டைலாக். இப்போ விஜய்க்கு நல்லா எழுதியிருப்பாருன்னு நான் நம்புறேன். இந்த படத்துல அந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் வச்சு அரசியலா என்னவா இருக்கும்னு. ஏன்னா கமல் கூட லாஸ்டா ஒரு ட்ரை பண்ணாரு, எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த ஒரு படம் ட்ரை பண்ணியிருந்தாரு, அதனால வரல போல. அரசியலான படம்.
ஆக்சுவலா அந்த கதை தான் இதுன்னு கூட சொல்றாங்க. கமல்கிட்ட சொல்லி அவர் பண்ணாம போன கதை தான் இப்ப விஜய் பண்றாரு.
ஓகே. ஏன்னா இங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஆரம்பத்துல இருந்தே எம்ஜிஆர், கலைஞர் எல்லாமே அந்த திரைப்படத்துல சார்ந்துதான் வந்து அதுல பேசின வசனங்கள், தன்னோட பிரச்சாரத்தை அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க. ஏன்னா இந்திய தேர்தலை பார்க்கும் போதே கட்டமைக்கும் போதே அவங்க வந்துட்டு பிரச்சாரங்கள் வந்து இந்த மாதிரி திரைக்கட்டி தான் ஒவ்வொன்றா பண்ணாங்க. முதல் தேர்தலா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும், அவங்க ஒவ்வொரு மாதிரியுமே அந்த திரைக்கட்டி தான் தேர்தலோட விழிப்புணர்வு படங்கள் இந்த மாதிரிலாம் எடுத்து தான் பண்ணாங்க. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இது ஒரு பெரிய கருவியா இருக்கு. இன்னைக்கு அது போக இந்த ரீல்ஸ் நிறைய வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த அவர் பேசுன முக்கியமான டைலாக் ஒன்று எடுத்து போட்டு இது பண்ணிட்டா அடுத்தடுத்து அந்த இம்பாக்ட் தானே இருக்கும். அதுவா கூட இருக்கலாம், அந்த படம் அரசியல் படமா கூட இருக்கலாம்.
ஏன்னா இன்னைக்கு ஜனநாயகம் பெரிய கேள்விக்குள்ளாகி தானே இருக்குது. பொதுவாக இங்கே பேச முடியல, எதுவும் எடுத்து வைக்க முடியல, உடனே உடனே அதுக்கான எதிர்வினைகள் இருக்குது.
அதை ஒரு டூலா பயன்படுத்திக்கிறாரு அப்படிங்கிறோம்.
டூலா பயன்படுத்திக்கலாம். சினிமாங்கிறது அவர் சினிமா மூலியமா வராரு. கடைசியா இருக்கக்கூடிய படமும் அவரோட அரசியலுக்காக ஒரு கருவியா பயன்படுத்திக்கிறாரு. தன்னோட பிரச்சாரத்துக்கான ஒரு கருவியா இந்த படத்தை பயன்படுத்திக்கலாம். இப்ப வந்து vijay கட்சியில வந்து இப்ப மாவட்ட அந்த நிர்வாகிகள்லாம் போடுறாங்க. அது எப்படின்னா, தமிழ்நாட்டை இந்திய அரசியலை பொறுத்து நம்ம எடுத்துக்கிட்டாலுமே எப்படியுமே ஒரு சமூக கட்டமைப்போட தான் இருக்குது.
ஆமா.
இங்க சாதிய கட்டமைப்புல இருக்கதான் செய்யுது. ஸோ அதே இவங்களும் ஃபாலோ பண்ற மாதிரி தான் இருக்கு. எப்படின்னா, இப்போ ஒரு பெரும்பான்மை சாதி வசிக்கக்கூடிய அந்த பகுதியில அந்த இதுல இருந்து கொடுக்கலாமா, பொறுப்பு கொடுக்கலாமா, இல்ல அதுக்கு ஆப்போசிட்டா ட்ரை பண்ணி பார்க்கலாமா, இந்த மாதிரி சில எக்ஸ்பெரிமெண்டலும் இப்போ அவங்க அந்த ரோட் மேப்ல கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்.
ஸோ இதெல்லாமே போட்டு தான் அவங்களோட அரசியல் இருக்க போகுது.
ஆனா இப்போ எனக்கு அதுல ஒரு ஆச்சரியமா இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பெரும்பாலான கட்சிகள், திராவிட கட்சிகளா இருக்கட்டும் இல்லை மற்ற கட்சிகளா இருக்கட்டும், யாருமே வந்து ஒரு பிராமினை வந்து தலைமை பொறுப்புகளுக்கு கொண்டு வர்றது இல்லை.
ம் ம் ஆமா.
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல் அதுதான்.
இவர் பொருளாதாரம் வச்சிருக்காரு.
இங்க அவங்க பொருளாளராகவே ஒருத்தரை கொண்டு வந்திருக்காங்கன்னா இது எப்படியான ஒரு கணக்கு இது?
ஆமா. ஒரு மேபி அவர் அந்த பெரியார் கொள்கை எடுத்திருக்காரு, சமூக நீதியை கொண்டு வந்திருக்கலாம்.
ஓகே, அது ஒர்க் ஆகும்.
ஏன்னா இப்ப
நமக்கு எம்எல்ஏ ரெப்ரஸன்டேஷன் கூட யாரும் இல்லை. எஸ் we Sekar கூட அதை அடிக்கடி பேசிட்டே இருக்காரு.
ஆமா ஆமா.
அப்படி இருக்கும்போது இது பேக் ஃபயர் ஆகாதா? இவர் ஒரு திராவிட கட்சி மாதிரி தான்.
இல்ல, இதுதானே சமூக நீதியா இருக்கும். இப்ப எல்லாருமே இங்க வந்து தமிழ்நாட்டுல எல்லா மக்களுமே வசிச்சுட்டு இருக்கோம், எல்லாருமே இருக்கிறோம். அப்ப அவங்கள மட்டும் புறக்கணிக்கிறதுங்கிறது அதுல என்ன சமூக நீதி இருக்குது?
இல்லை, அந்த முக்கியத்துவம் இருக்குல்ல. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு மாநில தலைவராக ஒரு தலித்தை கொண்டு வரணும், தலித்தை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கணும், இல்லை துணை முதலமைச்சராக கொண்டு வரணும்னு அந்த ஆஸ்பெக்ட்ல போயிட்டு இருக்கும்போது கட்சியில 3 முக்கியமான பதவி இருக்கு: தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர்.
ம் ம்
அதுல நம்பர் 3ன்னு கூட சொல்லலாம் அந்த கட்சியில.
ம்.
அந்த பொறுப்பை வந்து இவர் ஒரு உயர் வகுப்பை சேர்ந்த ஒருத்தர் கொடுக்குறாரு அப்படின்னா அது பெர்செப்ஷனா எப்படி மாறும்? நாளைக்கு இதை பேச ஆரம்பிச்சாங்கன்னா அது அவங்களுக்கு பின்னடைவா மாறாதா?
இல்ல, அது எதுக்கு பின்னடைவுன்னு நான் கேட்கிறேன். ஏன்னா இப்ப எல்லாமே இருந்தா தானே ஒரு பேலன்சிங்கா இருக்கும். இப்ப அவங்கள மட்டும் எங்க புறக்கணிக்க, அவங்க தனிநாடு கொடுக்குறதா, அப்ப அவங்களுக்கு மட்டும் வேற எதுவும் கொடுத்துட்டு போறதான்னு கேட்கிறேன்.
இல்ல
இது எல்லாமே பேலன்சிங்கா இருக்கணும்ல. இப்ப அடுத்து வந்துட்டு வேற ஏதாவது கொள்கை பரப்பு செயலாளர் பட்டியல் சார்ந்த வரலாம், இல்லைன்னா அடுத்து இந்த இப்படி இருக்கலாம்ல. இப்ப அடுத்தடுத்து இப்போ கீ போஸ்டிங் இருக்கலாம், அந்த மாதிரி இப்ப கொண்டு வரலாம்ல. இப்ப இவங்க ஒரு கண்ணையா
இங்க நமக்கு இடஒதுக்கீடு சமூக நீதினு பேசும்போது இது ஒரு குறிப்பிட்ட வகுப்பினரிடம் தான் எல்லா அதிகாரமும் இருந்துச்சு. பெரியார் வந்த பிறகு இந்த இடஒதுக்கீடு குறித்து அவர் பேசுறாரு. இப்போ வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியல் சமூக மக்கள்
இல்ல, அப்ப அவங்களை ஏன் புறக்கணிக்கணும்னு கேட்கிறேன். இப்ப அவங்களும் இந்த மண்ணில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஏன் அவங்கள புறக்கணிக்கணும்னு கேட்கிறேன். ஏன் இப்ப முதல்வராக இருக்கும்போது ஏற்றுக்கலையா ஜெயலலிதாவை?
இல்ல, இதுக்கு பின்னாடி என்ன ஒரு உத்தி இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம அவங்கள புறக்கணிக்கணும்ன்ற அந்த இதுல சொல்லல. இப்ப திமுக அதிமுகவா இருக்கட்டும், பிஜேபியை வந்து ஒரு பிராமின் பார்ட்டின்னு சொல்லுவாங்க.
இல்ல, ஒண்ணும் இல்ல, அவருக்கு நம்பிக்கையா இருக்காரு. தொடர்ந்து அவருக்கு பல இது, அவர் தான் ஆடிட்டரு, விஜயோட ஆடிட்டரா இருக்கு, கணக்கு வழக்கு முழுக்க எல்லாம் அவருக்கு தெரியும். ஸோ அதனால கட்சியும் வந்தா ஒரு நம்பிக்கையா இருக்கிறாரு. ரொம்ப வருஷம் நீண்ட வருஷமா பயணிச்சுட்டு இருக்காரு. அதனால இருந்துட்டு போலான்னு வச்சிருப்பாங்க.
ஏன்னா பிஜேபியுமே கூட ஒரு நான் பிராமின் லீடர்ஸை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது இது இம்பாக்டா நான் கேட்கிறேன்.
ஓகே. இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, இதுல பிராமண கொண்டு வந்தால என்ன சிக்கல்னு நான் கேட்கிறேன். அவங்க வரனால எதுவும் டோட்டலா மாறிட போதா அவங்கள கொண்டு வரனால இங்க இந்த தமிழ் இதுல வந்துட்டு தாவைக்கால எல்லாத்துமே வந்துட்டு டோட்டலா மாறி எதுவும் மாறப்போதா?
இல்ல இந்த பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப் இங்க அப்படி இருக்குல்ல. இங்க திமுக அதிமுக அதை பண்ண பயப்படுறாங்க தானே.
மாற்றம் ஒன்றே மாறாதது.
ஒரு விஷயம் மாறும்போது அப்ப இதுவும் மாறிட்டு தானே இருக்கும். இப்ப அவங்க இப்ப கொண்டு வராங்கன்னா, அப்புறம் பிராமணர்கள் அவங்க இருக்கிறாங்கன்னா, அப்ப ஏன் புறக்கணின்னு நான் கேட்கிறேன்.
இல்ல கொண்டு வர்றதுனால வேற எந்த தாக்கமும் நெகட்டிவா அந்த கட்சிக்கு இருக்காதா?
என்ன இல்ல இல்ல எதுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற? அப்ப இப்ப இவர்தான் இப்ப உண்மையான சமூக நீதி கொண்டு வரான்னு இருக்கும். அப்ப அந்த மக்கள் மட்டும் எங்க போவாங்க? இப்ப அந்த மக்களுக்கு மட்டும் என்ன இது பண்ணுவாங்க?
இப்போ அவர் பொருளாதார இடஒதுக்கீடை அக்செப்ட் பண்ணிப்பாருன்ற கேள்வி வரும்ல, உயர் ஜாதி ஏழைகள்னு சொல்லி. இப்போ இங்க தமிழ்நாட்டுல பெரும்பாலான கட்சிகள் எதிர்க்கிறாங்க. இப்போ விஜயோட அந்த இஷ்யூல விஜயோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு வரும்.
ம். அது அவங்க கட்சி தான் முடிவு பண்ணணும். அவங்க என்ன பார்த்து முடிவு பண்றாங்களோ அவங்க தான் இது பண்ணணும். ஸோ இது கொண்டு வந்துட்டு இருக்கிறனால அதை ஏத்துக்கிறான்னு சொல்ல முடியாது. இப்ப அன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன சொல்ல போனா நிறைய தலைவர்களும் சுட்டி காமிச்சிட்டு இருக்காங்க. ஆளுநரை வந்து எதிர்த்துட்டாங்க. அப்ப ஆளுநர்கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதுதான் மரபா இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது. அரசியல் இப்படிதானே இருந்துட்டு இருக்குது. இப்போ ஒண்ணு இவங்களோட பேசுறதா ஒண்ணா இருக்கட்டும், அடுத்தது அவங்க செயல்ல வேற மாதிரி இருக்குது. ஸோ அதனால இப்ப இவர் கொண்டு வந்துட்டுங்கிறதுனால டோட்டலா வந்து தாவேக்காங்கிறது பார்ப்பன கட்சியா மாறிடாதுல்ல.
ஓகே.
ஒருத்தர் அவர் பொருளாளராக ஒருத்தர் வந்தனால தாவேக்காங்கிறது பார்ப்பனர் கட்சியா மாற போதா? இல்ல இல்ல. இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கிறது எல்லாமே இங்க இதை தாண்டி அடித்தட்டு மக்கள் தான் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. யாரு அங்க இப்ப நிர்வாகிகளா இருக்கட்டும், இப்ப வரக்கூடிய நபர்களா இருக்கட்டும், எல்லாம் புதிய முகங்களா இருக்குது, புதிய இதா இருக்குது. ஸோ அப்ப வந்துட்டு அங்க ஒரு பிரதிநிதித்துவம் அவங்க, அதுதான் சொல்றேன். இப்போ இன்னைக்குதான் இது பண்ணிருக்காங்க. இன்னும் இந்த நிர்வாகிகள் யாருமே போடல, அணி இன்னும் பிரிக்கல. ஸோ மாவட்ட தலைவர்கள் என்ன எத்தனை பேத்துக்கு எவ்வளவு பேத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு பேசிட்டு இருக்க சமூகத்தை பேசிட்டு இருக்க திமுக எத்தனை பேர் வந்துட்டு பட்டியல் சமூகத்தை சார்ந்த மாவட்ட தலைவர் இருக்காங்க, அமைச்சர்கள் எத்தனை பேர் வந்துட்டு கேபினெட்ல இருக்காங்க. இப்பதான் உங்களுக்கு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறனால இவர் கோவிச்செல்வனை கொண்டு போய் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி போட்டுருவாங்களான்னு இத்தனை வருஷம் நடந்துட்டு இருக்கும்போது அதிமுக திமுக ரெண்டுமே தான் ஒண்ணு போட்டுவாங்க, என்னென்ன போடுவாங்க, இதெல்லாம் என்ன சொல்றது, அந்த ஆதிதிராவிட நலத்துறையில போடுவாங்க போட்டா. அப்ப என்னன்னா இந்த மாவட்ட தலைவர் போஸ்டிங் கூட இருக்காது. அப்ப இதுல என்ன பிரதிநிதித்துவம் இருக்குதுங்கிறது இருக்குல்ல. அப்ப இங்க இது பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இப்ப இதை இடஒதுக்கீடை பத்தி பேசுறோம். ஸோ அப்ப இதெல்லாமே சரி பண்ணாதானே அந்த சமூக நீதியான ஒரு இது. இப்ப இந்த எல்லாருக்கும் எல்லாமான அந்த திராவிட மாடல் அப்படி கம்ப்ளீட் ஆகும். இந்த விஷயம் இருக்குல்ல. ஸோ அதனால இப்ப விஜயை வந்துட்டு அங்க வந்துட்டு ஒரு பிராமணர் வந்துட்டு ஒரு பதவியில இருக்கிறங்கிறதுனால அந்த கட்சியை பிராமண கட்சின்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல.
அதான் அதை நீங்க வந்து ஒரு ஒன் லைன்ல சொல்லணும்னா எந்த மாதிரி சொல்வீங்க? அவர் ரிஸ்க் எடுக்கிறாரா, இல்ல வந்து அது ஒரு வரவேற்க தகுந்த, இல்ல இது மாதிரி ஒருத்தர் பண்ணணும், இப்படிதான் அரசியல் இருக்கணும் அப்படி நீங்க பாக்குறீங்களான்னு கேட்கறேன்.
இது ரிஸ்க்குன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஆமா, இப்ப எல்லாத்துக்குமான இது இருக்குது பிரதிநிதித்துவங்கிறது. இப்ப இவங்க எம்எல்ஏ போஸ்டிங் சொன்ன மாதிரி திமுக வந்து எம்எல்ஏ இது கூட கொடுக்கறது கிடையாது. பார்ட்னர் எதிர்த்துங்கிறதுக்கான யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எதிர்த்துங்கிறனால சொல்றது கிடையாது.
ஆமா, 234ல யாருமே இல்லை.
ஸோ அப்ப இதுல எங்க சமூக நீதி இருக்குன்னு தான் கேட்கிறேன். அப்ப அந்த மக்கள் எங்க போவாங்கன்னு கேட்கிறேன் நான். இங்க எல்லாருமே தானே வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒன்னா தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப இது எல்லாமே ஒன்னா சேர்ந்து வரும்போது தானே ஒரு சமூக நீதி. அது போக என்னன்னு கேட்டா சாதி கடந்து இந்த சாதி ஒழிப்புங்கிறது அங்கேதானே நிக்குது.
ஓகே.
அப்ப பயமான்னு கேட்கிறேன். ஆலோசகரா வச்சுக்குவீங்க, அதிகாரிகளை கூட வச்சுக்குவீங்க, ஆனா நபர்களை மட்டும் நான் போட மாட்டேன்னா அப்ப இது என்னது? அவர் போட்டிருக்காரு, அது அவரோட இது விருப்பம். அவருக்கு அது அடுத்து என்ன மாதிரி கொண்டு வர போறாங்கிறது இருக்குது. ஸோ ஒருவேளை தொடர்ந்து மாவட்ட தலைவர்கள் எல்லாத்தையும், அப்புறம் பிறகு முக்கியமான நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள் எல்லாத்தையும் பிராமணர்களே போட்டா நம்ம அன்னைக்கு கேள்வி எழுப்பலாம். ஓகே, விஜய் வந்து தவெக வந்து பார்ப்பன கட்சி அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்பலாம். ஒரு நபர் இருக்கும்போது என்ன சிக்கல்னு கேட்கறேன் நான். ஸோ இங்க என்ன, இங்க இதுதான் பிரச்சனை. என்னன்னு கேட்டா இவங்களை வந்து பார்ப்பனர்களை எதுக்குறாங்களா பார்ப்பனியத்தை எதுக்குறாங்களாங்கிறதான் பிரச்சனை.
அவ பார்ப்பனியத்தை அங்கேயுமே பார்ப்பனர்கள் எவ்வளவு கம்யூனிஸ்ட் இருக்காங்க. கம்யூனிஸ்ட் நிறைய பேர் பார்ப்பனர் இது பிராமண சமூகத்துல தான் வந்திருக்காங்க. தஞ்சாவூர் பகுதியாக இருக்கட்டும், இந்த பகுதியில் இருக்க நிறைய பேர் இன்னைக்கு அந்த பிராமண சமூகத்துல இருந்து தான் வந்திருக்காங்க. ஸோ பொதுவுடைமைவாதிகளாக அவங்க இருக்கும்போது ஏன் சிக்கலா இருக்குன்னு தான் என்னோட கேள்வி.